குந்தி தேவி வாசலை வந்து பார்த்தா பிக்ஷைக்கு போனேன்னா ஏண்டா இப்படி பிக்ஷைக்கு போனீங்கன்னா பெருசா பிக்ஷா பரல வந்து ஷாப்பிங் பண்ற மாதிரி ஒருத்தி ஆட்சி வந்திருக்கீங்களேடா. இல்லம்மா, சரி முதல்ல உள்ள வாங்க, உள்ள ஆட்சி போறான். இந்த மாதிரி அர்ஜுனன் லட்சியத்தை அடிச்சான். குந்தி சொல்லிட்டா என் வார்த்தை பொய்யாகாதுன்னு. தர்மபுத்திரன் சொல்லிட்டார், அம்மா சொன்னான்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும். அவளுடைய வார்த்தை என்னவோ அதை நம்ம பரிபாலனை பண்ணோம். என் மனசு இதுல தோஷம் இல்லை என்பதை அறிவிக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இப்ப நாம பண்ணக்கூடிய காரியத்தை நியாயப்படுத்துறோம் இப்பெல்லாம், அது தப்பு. நான் பண்ணா பரவாயில்ல அப்படின்னு சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். இங்க பாரு, சாஸ்திரம் ஒண்ணு சொல்றது, நீ என்ன பண்றன்னா உன்னால அதை பண்ண முடியறதில்லை. அப்ப நீ சாஸ்திரத்தை மீறி பண்ற. நீ பண்ணா பண்ணு, பண்ணாட்டன போ. ஆனா இப்படி பண்ணா தப்பு இல்லைன்னு சாஸ்திரத்தை திருத்த ட்ரை பண்ணாத. சுவாமி எனக்கு வேற வழி இல்லை, நான் பண்றேன், எனக்கு தெரியும் இது தப்பு தான், ஆனா வேற வழி இல்லை, அதுக்காக என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க, அது சொல்லிடு, தப்பு இல்லை, இதெல்லாம் பண்ணா பரவாயில்ல, இது ஒன்றும் தப்பு இல்லை, இப்பெல்லாம் யார் சுவாமி இதெல்லாம் பார்க்கிறா அப்படின்னு நீயா அதுக்கு ஒரு தர்மசாஸ்திரம் சொன்னாங்க. இன்னைக்கு நாம எல்லாரும் என்ன பண்றோம், நமக்காக அதை டைல்யூட் பண்ணிடுறோம், நமக்காக அதை எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கிறோம், நாம சொல்றதை நாம செய்யறதை நியாயப்படுத்துறதுக்காக நாம எதிர்பார்க்கிறோம். அது தப்பு, அது தர்மம் இல்லை, அது சரியாது. இப்ப விசேஷமா உள்ள வாங்கோன்னார், அழைச்சன் போனார் தர்மபுத்திரர். சதாம்ஹி சந்தேக பதேஷு வஸ்துஷு பிரமாணமந்த கரண பிரவருத்தையா. சாகுந்தலத்துல வரக்கூடிய ஸ்லோகம், காளிதாசனுடைய பிரசித்தமான நாடகம் சாகுந்தலம். காளிதாசன் யாருன்னு நாம ஒரு கேள்வி கேட்டா பதில் என்ன சொல்லுவா? இந்தியாஸ் ஷேக்ஸ்பியர் is Kalidasa அப்படின்னு சொல்லுவான். ஷேக்ஸ்பியர் பிறந்த ஊர்ல போய் who is ஷேக்ஸ்பியர்னு கேட்டா he is அவர் காளிதாசா அப்படின்னு அவன் சொல்லவே மாட்டான். நாமெல்லாம் இந்த பித்துக்குளித்தனமா பைத்தியம் மாதிரி காளிதாசனுக்கு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு அவளை தூட்டு கம்பாரிசன் கொடுப்போம். என்ன முட்டாள்தனமா இருக்கும். எனக்கு ஷேக்ஸ்பியர் தெரியும் ஆனா காளிதாசன் தெரியாதுன்னு சொல்லிக்கிறது அவ்வளவு பெருமை நமக்கு. பாரதத்தினுடைய பொக்கிஷம் சுவாமி காளிதாசன். அத்யாபி தத்துல்ய கவேர பாவாது, இன்னி வரையிலும் அவனுக்கு தகுந்த அவனுக்கு சமமான ஒரு கவிஞன் கிடையாது தெரியுமா? காளிதாசாதீனாம் தித்ராக பஞ்சசாகா வா கவையாக துன்யாலோகர் ஆனந்தவர்தனர். காளிதாசன் முதலானவர்கள் 2-3 பேர் தான் கவிஞர்கள். அப்படிதான் ஈஸியா கவுண்ட் டவுன் பண்ணிடலாம். இன்னைக்கு அவருக்கு ஈக்குவலா சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட காளிதாசனுடைய நாடகங்கள்ல மிகச்சிறப்பு வாய்ந்த நாடகம் சாகுந்தலம். காவியம்ன்றது ரெண்டு லிட்ரேச்சர் ரெண்டு விதமா பிரிக்கலாம். பொயட்டிக்கல் ஒன்று, பொயட்ரி ஒன்று, பிளே ஒன்று. ஸ்ரவ்யம் திருஷ்யம்னுவா. போயட்ரி ரகுவம்சம், குமார சம்பவம், யாதவாபிரியம், இதெல்லாம் போயட்ரி.
திருஷ்யம்னா நாடகம். அபிஞான சாகுந்தலம், மாளவிகாக்னிமித்ரம், உத்தர ராமச்சரிதம், வேணி சம்ஹாரம், பிரதிஜா யௌகந்தராயணம், இதெல்லாம் நாடகங்கள். என்ன இருந்தாலும் ஸ்லோகம் படிக்கிறதை காட்டிலும் ஒரு பிளே, ஒரு ஃபிலிம் அப்படி பார்த்தோம்னா அது எனாக்ட் பண்ணி காமிக்கும் பொழுது என்ன ஆகும், அந்த பிக்டோரியல், அந்த ஸ்கிரீன் பிளே ப்ளஸ் அவளுடைய நடிப்பு திறன், அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது நமக்கு அது ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ காவியங்களுக்குள்ளே, லிட்ரேச்சருக்குள்ளேயே which is best அப்படின்னு கேட்டோம்னா நாடகம் ரம்யம். அந்த நாடகத்துக்குள்ளேயே எது பெஸ்ட்னா சாகுந்தலம். அந்த சாகுந்தலத்தில் எது பெஸ்ட் அப்படின்னா ஃபோர்த் ஆக்ட். அந்த ஃபோர்த் ஆக்ட்ல எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டா 4 ஸ்லோகங்கள் தெரியுமா? முன்னாடி ஒரு தமிழ் சினிமா பாட்டு, பழந்தமிழ் சினிமா பாட்டு ஒன்று உண்டு. இப்பெல்லாம் சரி அந்த பொண்ணே டான்ஸ் ஆடி டமுக்கு டப்பான்னு கையில் மாலை தூக்கி டான்ஸ் ஆடி வருது. ரொம்ப மோசம். கல்யாண பொண்ணு டான்ஸ் ஆடுறது லஜ்ஜை போயிடுது. அட்லீஸ்ட் அந்த சமயத்துல கொஞ்சம் வெக்கப்படுவான்னு சொல்லுவா, அது கூட இப்போ இல்லைன்னு போயிடுது. அதுவே டான்ஸ் ஆடி வர மாதிரி காமிக்கிறோம். நம்மளாம் அதுக்கு ஆசைப்படுறோம், பெருமைப்படுறோம், அதை சந்தோஷமா பார்க்குறோம், ஏன்றோம். நன்னாவே இல்லை அதெல்லாம் பார்க்கச்சு. கலாச்சாரத்துடைய ஒட்டுமொத்தமான ஒரு சீர்கேடுன்றதுக்கு நாம் அதெல்லாம் வழிவகுக்கிறோம். அதை நாம பார்க்கிறோம். அந்த இடத்துல அந்த சினிமா பாட்டு என்ன தெரியுமா இல்லையோ, புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். என்ன சுவாமி சினிமா பாட்டுலாம் உபன்யாசம் சொல்றான்னு நினைச்சுக்காதீங்க. இந்த சாகுந்தலத்துல சகுந்தலை துஷ்யந்தன் வீட்டில் வாழப்போகும் பொழுது அவளுக்கு உபதேசமாக கண்வர் 4 ஸ்லோகங்களை உபதேசம் செய்கிறார். பெண்ணே, நீ உன்னுடையதான புகுந்த வீட்டிற்கு சென்றால் அங்க நீ எப்படி வாழ வேண்டும், உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நீ எப்படி உயர்த்தி கொள்ள வேண்டும், எவ்விதமான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் என்பதை 4 ஸ்லோகங்களினாலே கண்வர் உபதேசம் செய்கிறார். அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் தான் அந்த சினிமா பாட்டு தெரியுமா? ஸ்லோகம் சொன்னா யாருக்கும் புரியாது, அதனால தான் சினிமா பாட்டு சொன்னேன் நான். புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணே அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும். எனக்கு அந்த பாட்டு ஞாபகம் இல்லை, பட் அதுதான் கண்டென்ட். தத்ர ஸ்லோக சதுஷ்டயம், 4 ஸ்லோகம் கண்வர். ஒரு பெண் புகுந்த வீட்டிற்கு செல்லும்போது, இப்ப எந்த அம்மாவும் அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணல, ஏதாவது பிரச்சனை இருந்தா வா பாத்துக்கலாம்னு சொல்லி அனுப்புறான். என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா? இப்படி இல்லாம உபதேசம் பண்ணி அனுப்புவா, இப்படி இல்லாம சொல்லுவா. வாழ்க்கையில தைரியம்ன்றது எதுல வரணும்னு சொன்னா, என்ன ஆனாலும் நாம கைப்பிடித்தவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். இவா 2 பேருக்குள்ள நான் சொல்றேன், கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி, அவர்களுக்குள்ள வரக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல அது வாழ்க்கை இருக்கணுமே தவிர்த்து அதை விட்டுட்டு போகலாம்ன்றதான ஒரு தீர்மானம் இருக்கவே கூடாது. ரொம்ப மோசமான ஒரு கலாச்சாரத்தில் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப கல்யாணத்தை ஜஸ்ட் ஃபார் கிராண்டட்ன்ற மாதிரி ஆயிடுத்து. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அட்லீஸ்ட் 20 வருஷமாவது கேரண்டி கொடுமா கல்யாணம் பண்ணிட்டு கூட இருக்கேன்ற அளவுக்கு நாம கேட்கிற மாதிரி ஆயிடுத்து. இப்ப சில பேர் இந்த கல்யாணத்தை துட்டு சம்பாதிக்கிறது கூட உபயோகப்படுத்திக்கிறான். வருத்தத்தோடு தான் சொல்றேன். ஏதோ ஒரு வருஷம் கொடுத்தனம் பண்ற மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் விட்டுட்டு போறேன், எனக்கு இவ்வளவு ரூபா கொடு அப்படின்னா என்ன, வாழ்க்கையை விட்டுட்டு ரூபாயை வச்சு என்ன பண்ண போறோம்? இன்னொரு வாழ்க்கை துணையை தேடிக்கலாம்ன்றதுல தைரியம் வந்துருத்துனா தப்பு இல்லையா? அது தர்மத்திற்கு விரோதம் இல்லையா? இதுதான் கூடாதுன்னு அர்ஜுனன் தலையில அடிச்சுக்கிறான், பயப்படுறான். இந்த போருனால நடக்கக்கூடிய விளைவுகள் இப்படித்தான் ஏடாகுடமா ஆயிடும்னு அர்ஜுனன் பயந்தா. இன்னைக்கு அப்படியே நடந்துட்டு இருக்கு லோகத்துல.
அவ்வளவுதான் வெளிப்படுத்த முடியும் சபையில. இப்படி சொல்லி சொல்லியே நான் மூடிடுறேன்னு நினைச்சுக்காதீங்க. சொல்ல முடியல, உள்ளுக்குள்ள வருத்தம் தான் இருக்கு, வேற வழி இல்லை. கலாச்சாரம் எங்கேயோ போயிட்டு இருக்கு, நாம ரொம்ப பயத்துல இருக்கோம். நீ மட்டும் ஒழுங்கானு கேட்டா நான் ஏற்கனவே ஒரு பதில் சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்? நான் சொல்லக்கூடிய நல்லதை எடுத்துக்கோங்க நீங்கன்னு சொல்லிட்டேன் நான். சந்தேகமே வேண்டாம். இப்படி அந்த 4 ஸ்லோகங்களினாலே விசேஷமான உபதேசங்கள் பண்ணப்படுகின்றன. சொல்லிக் கொடுங்க, ஒரு சகிப்புத்தன்மையை சொல்லிக் கொடுங்க பசங்களுக்கு. புருஷனுக்கும் வரணும், மனைவிக்கும் வரணும். சகிப்புத்தன்மைன்றது இருக்கணும். அவ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுன்றது இருக்கணும். ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எல்லாருக்கும் நல்ல நல்ல நாலேஜ் இருக்கு, பூர்ணமான எஜுகேஷன் இருக்கு. அந்த காலத்துல அன்எஜுகேட்டடா இருந்த வாழ் நல்லா வாழ்ந்திருக்கான். இந்த காலத்துல எஜுகேஷன் பேர்ல கர்வத்தை வளர்த்துக்கிறோம். நம்முடைய ஈகோ ஜெயிக்கிறது, நாம ஜெயிக்கல. நம்முடைய ஈகோ ஜெயிக்கிறது, நாம ஜெயிக்கல. ஈகோவை ஜெயிக்க விட்டுட்டு நாம ஜெயிச்சதா நினைச்சிட்டு இருக்கோம். That is the victory of the ego. அது ரொம்ப முக்கியம். அங்க கண்வருடைய ஆசிரமத்துல முதல் முதல்ல துஷ்யந்தன் சகுந்தலையை பார்க்கிறான். பார்த்த உடனே கண்டதும் துஷ்யந்தனுக்கு காதல் உண்டாகிறது. கூட அவனுடைய ஃப்ரெண்டு கேட்கறான், என்னடா பார்த்த உடனே ஒரு பெண்ணை காதலிக்கிறேன். அவள் யாரு? ஆசிரமத்துல தபஸ்விகள் கூட வசிக்கக்கூடிய பெண். அப்ப மகரிஷிகள் குலத்தில் உதித்தவள். இவன் யாரு? க்ஷத்ரியன், ஒரு அரசன். இந்த அரசன் வந்தது எதற்காக? மகரிஷியை சேவிக்கிறதுக்கு. சேவிக்க வந்த இடத்துல மகரிஷிகள் பெண்ணை இவன் காதலிக்கலாமா? அதுவும் பார்த்த உடனே காதல் வசப்படலாமா? இது தப்பு இல்லையா, அக்கிரமம் இல்லையான்னா அங்க துஷ்யந்தன் ஒரு வார்த்தை சொல்றான். அசம்சயம் க்ஷத்ர பரிகிரக க்ஷமா யதார்யமஸ்யாம் அபிலாஷி மே மத மனஹ சதாம் ஹி சந்தேக பதேஷு வஸ்துஷு பிரமாணமந்த கரண பிரவருத்தயா. இது அப்படியே கம்பன் டிரான்ஸ்லேட் பண்ணான். ராமபிரான் சீதையை பார்த்த உடனே ராமனுக்கு மனசு சீதை கிட்ட போயிடுறது. ஏகு நல்வழி அல்வழி என் மனம் ஆகுமோ இதற்கு ஆகிய காரணம். காளிதாசன் சம்ஸ்கிருதத்துல சொன்ன அதே ஸ்லோகத்தை கம்பன் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றான். அசம்சயம் க்ஷத்ர பரிகிரக க்ஷமா. டே விதூஷகன் அவனுடைய ஃப்ரெண்டு அவன்கிட்ட சொல்றான், இங்க பாரு, 100% நான் சொல்றேன், இந்த சகுந்தலை க்ஷத்ரிய பெண். பார்த்ததில்ல, அவள் பேர் தெரியாது, அவள் யாருடைய பெண்ணுன்னு தெரியாது, என்ன சமாச்சாரம் தெரியாது. ஆனால் கண்டதும் காதல் வயப்பட்டான். காதல் வயப்பட்ட உடனே அதற்கு சமாதானம் சொல்றான், இவள் எனக்கு உரியவள். அசம்சயம் க்ஷத்ர பரிகிரக க்ஷமா, இவள் க்ஷத்ரிய குலத்தில் பிறந்தவள். எதாரியம் அஸ்யாம் அபிலாஷி மேமனா, ஏன்னா என் மனசு அதுல ஈடுபட்டு கொடுத்து.
என் மனசு அவள் பால் ஈர்க்கப்பட்டு விட்டது. ஆய், இப்பதான் உபன்யாசத்துல சொன்னார், நீ என்ன வேணா தப்பு பண்ணி அநியாயமா போ, அது உன் தள்ளெழுத்து, நீ தப்பு பண்ணு, ஆனால் நீ தப்பு பண்ணிட்டு அதை நியாயப்படுத்தாத. நான் லவ் பண்றேன், அதனால இந்த பொண்ணு கஷத்திரிய வம்சத்துல பிறந்தவள் தான் இருப்பான், இதுதான் என் நியாயம், இது எப்படி தர்மம்? அப்ப துஷ்யந்தன் அடுத்த ஸ்டேட்மெண்ட், அடுத்த லைன் அந்த ஸ்லோகத்துல, சதாம் ஹி சந்தேக பதேஷு வஸ்துஷு பிரமாணமந்த கரண பிரவருத்தையா. பெரியோர்கள், மகான்கள், இந்த மகான்களுக்கு எது பிரமாணம்? சாஸ்திரம் பிரமாணம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பெரியோர்கள் போன வழி பிரமாணம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லாத்த விட முக்கியமான ஒரு பிரமாணம் இருக்கு. என்ன பிரமாணம் தெரியுமா? மனப்பூதம் சமாச்சரேத்து, திருஷ்டிபூதம் ன்யசேத் பாதம், மந்திரபூதம் ஜலம், வஸ்திரபூதம் ஜலம் பிபேத்து. கண் பார்வை தெரிஞ்சு காலக்கீழ வச்சு போனோம், அப்படி ஆகாசத்தை பார்த்துட்டு போகக்கூடாது. வடிகட்டி தீர்த்தத்தை பருகணும், வடிகட்டாமல் தீர்த்தத்தை அப்படியே பருகக்கூடாது. மனப்பூதம் சமாச்சரேத்து. அதே மாதிரி மனசு இசைந்து ஒரு காரியத்தை பண்ணணும். மனசுனால ஒவ்வொரு காரியத்தையும் யோசிக்கணும், மனசுனால ஒவ்வொரு காரியத்தையும் தீர்மானிக்கணும். என் மனசு தீர்மானிச்சது, என் மனசு அவள் பால் ஈர்க்கப்பட்டது. ஏய், நான் கேட்ட கேள்விக்கு இதுவும் சமாதானம் இல்லை. நீ ஆசைப்பட்டதுனால அது நியாயமாயிடுமா? நீ ஆசைப்பட்டதுனால அது தர்மம் ஆயிடுமான்னா? துஷ்யந்தன் சொன்னான், உன் மனசு வேற, என் மனசு வேற. நான் என் மனசை அப்படி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கேன். இதுவரையிலும் என் மனசு எனக்கு விபரீதமான காரியத்தை சிந்தித்ததே கிடையாது. எப்பொழுது என்னுடைய மனசு அவள் பால் ஈர்க்கப்பட்டதோ அவள் நிச்சயம் எனக்கு உரியவள் தான். என்ன மாதிரி மனசை கண்ட்ரோல்ல வச்சிருப்போம். நம்ம மனசை மானங்கட்ட மைண்டு, நாம மனசை நினைச்சா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு மைண்ட் வாய்ஸ் கேட்கறது, அன்கண்ட்ரோல்டு மைண்டு. சதாம் ஹி சந்தேக பதேஷு வஸ்துஷு பிரமாணமந்த கரண பிரவருத்தயா. What a word! இதெல்லாம் அப்படியே புல்லரிக்கும். எங்க உழப்பாக்கம் சுவாமி எங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லுவார் எங்க ஆச்சாரியன், புல்லரிக்கும். இப்ப கேட்டாலும் கூஸ் பம்ப்ஸ். 30-35 வருஷம் முன்னாடி பாடம் கேட்டது. புஸ்தகத்தை நித்தியம் சாகுந்தலம் வச்சு படிச்சுட்டா இருக்கோம் நாங்க. இல்ல, அந்த கரண சுத்தி, ஆத்ம சுத்தி லேனி ஆச்சாரமதியேல், சித்த சுத்தி லேனி சிவபூஜ லேலரா, பாண்ட சுத்தி லேனி பாகமுலேலரா. நான் வேமன பத்தியத்துல தெலுங்குல பாத்திரத்தை தேய்ச்சல, பாத்திரத்தை தேய்க்காம இருந்தா அந்த கிருஷ்ணன் என்ன பண்ணார்? துர்வாசர் வந்தார் இல்லையோ சாப்பிட்றதுக்கு, பாத்திரத்தை அலம்பி கவுத்து வச்சுட்டா அதுக்கப்புறம் அன்னைக்கு அன்னதானம் பண்ண முடியாது அந்த பாத்திரத்துல. ரொம்ப துர்வாசர் வந்துட்டார் காட்டுல தர்மபுத்திரர்களை பாண்டவர்களை ஹிம்சை பண்றதுக்கு 60,000 பேர் கூட அழைச்சிட்டு வந்துட்டார். எல்லாருக்கும் பசிக்கிறதுன்றான். அன்னதானம் பண்ணணும்னா என்ன பண்ண முடியும்? தொன்னதானம் கூட பண்ண முடியாது. பாத்திரத்தை அலம்பி கவுத்து வச்சாச்சு, என்ன பண்றது? கிருஷ்ணா காப்பாத்துனா. கிருஷ்ணன் வந்தார். திரௌபதி இந்த மாதிரி துர்வாசர 60,000 பேர் சாப்பிட வந்திருக்கா, ஒன்றும் வழி இல்லை, இப்ப சமைக்க ஆரம்பித்தால் தளிகை பண்ண ஆரம்பித்தால் கூட முடியாதுன்னு. திரௌபதி என்னமோ பேசுற, பசி காது அடைக்கிறது, முதல்ல ஏதாவது சாப்பிட கொடு அப்புறம் சொல்லுனார். நாசமா போச்சு. 61,001.
இது எக்ஸ்ட்ரா தான், இது எக்ஸ்ட்ராவா ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காருன்னா பாத்திரத்தை அலம்பி வச்சுட்டேனே கிருஷ்ணர். கன்ஃபார்ம்டா கிருஷ்ணனுக்கு தெரியும், அது 100 எலுமிச்சை சக்தி இல்ல 10,000 எலுமிச்சை சக்தி காமிச்சாலும் இவன் பாத்திரத்தை சரியா தேய்க்க மாட்டான்னு. அது ஸ்கிராட்ச் கார்டு அதெல்லாம் இருக்கட்டும்டா, அது வெறும் அட்வர்டைஸ்மெண்ட் தான். இவன் என்ன பண்ணாலும் அந்த பாத்திரம் அதுல 10 ஒட்டிட்டு இருக்கும், அதுவும் அமாவாசை அன்னைக்கு அதுதான் தளிகை பண்ணுவோம். அதனால கிருஷ்ணன் பாத்திரத்தை கொண்டு வந்தான், அதுல ஒட்டிட்டு இருந்தார் இல்லையா, கீரை சாப்பிட்டாரா இல்லையா? அதான் பாண்ட சுத்திலேனி பார்க்க முடியலா, பாத்திரத்தை சரியா சுத்தி பண்ணலனா அதுல வைத்ததான தளிகை அதுல செய்யக்கூடிய சமையல் கெட்டு போயிடும் இல்லையா? ஆத்மசுத்திலேனி ஆச்சாரம் ஏலனா, ஆத்மால சுத்தி இல்ல, நான் ஆச்சாரமா இருக்கேன், நான் மடியா இருக்கேன், விழுப்பா இருக்கேன், விழுப்பு பார்ப்பேன் அப்படின்னா ஆத்மால சுத்தி இல்ல. சித்த சுத்திலேனி சிவ பூஜை ஏலனா, சித்தத்துல சுத்தி இல்ல, சிவ பூஜை பண்ணா புதுசா அப்படியே பூவை வாங்கி வாங்கி அப்படி பாபான்னு போட்டு இருந்தா மனசுல சுத்தி இருக்கணும் சுவாமி. மனசுல சுத்தி இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. மனசை அப்படி கட்டுப்படணும். மனையேவ மனுஷியானாம் காரணம் பந்தமோக்ஷயோ. ஒரு மைண்டு தான் மெயின் காரணம். இன்னைக்கு நமக்கு இருக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை மென்டல் ஸ்ட்ரென்த் தான். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுகர் அப்படின்னு சொல்லிக்கிறது எல்லாருக்கும் பெருமையா இருந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்கிங் போச்சே, ஒருத்தர் விசாரிப்பார், உனக்கு என்ன 420யா? எல்லாமே 420 தான் நமக்கு. பிஃபோர் ஃபாஸ்டிங் எப்படி, ஆஃப்டர் ஃபீஸ்டிங் எப்படி அப்படின்னு கேள்விலாம் கேட்டுப்பான். இப்பெல்லாம் அதெல்லாம் சொல்றது ஐ ஆம் இன் ஸ்ட்ரெஸ் அது சொல்லணும். ஐ அம் டிப்ரெஸ்ட். அது எங்க படி வியாதியை கூட நாம கன்வெர்ட் பண்ணி புதுசா பேர் வச்சு பெருமைப்படுறோம் சுவாமி. தள்ளெழுத்து வியாதியில கூட ஒரு பெருமை வருதுன்னா நமக்கு தான் வரும் அது. அந்த மாதிரி பைத்தியக்காரன் யோசிச்சு பாருங்க. மனயேவ மனுஷானாம் காரணம் பந்த மோட்சயோ. ஒருவன் ஒன்றில் ஈடுபடுவதற்கும் அல்லது அதிலிருந்து விடுபடுவதற்கும் எது காரணம்? மனசுதான் காரணம். இதேதான் ராமன் ஏகு நல்வழி அல்வழி என் மனம் ஆகுமோ இதற்கு ஆகிய காலம். சீதையை பார்த்த உடனே நான் காதல் கொண்டேன். ஒக மாட்ட ஒக பான ஒக தார, ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில். ராமன், அந்த ராமன் சீதையை பார்த்த உடனே காதலிச்சானா இவள் எனக்கு உரியவள். துஷ்யந்தன் சகுந்தலையை பார்த்த உடனே காதலிச்சானா இவள் எனக்குரியவள். ஆமா, விஸ்வாமித்திரருக்கு மேனகை இடத்துல பிறந்தவள், க்ஷத்ரிய வம்சம், கரெக்டா துஷ்யந்தருக்கு செட் ஆச்சு. அது போல மகான்களுக்கு மனசுதான் பிரமாணம். அந்த மனசு இசைந்தது என்றால் அந்த காரியம் சக்சஸ்ஃபுல். இப்ப குந்தி தேவி 5 பேர் பிக்ஷையை பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னா தர்மபுத்திரர் சொன்னார், அம்மா நீ சொன்னது பொய்க்காது, இவள் எங்கள் ஐவருக்கும் மனைவியாவாள், ஏனென்றால் என் மனது இதில் தர்மலோபம் இல்லை என்கிறது தர்மபுத்திரர் சொன்னார். தர்மபுத்திரருடைய மென்டல் ஸ்டடி இருக்கே, அதெல்லாம் நமக்கெல்லாம் வரவே வராது. எத்தனை தடவை மகாபாரதம் வாசிச்சாலும் அந்த மென்டல் ஸ்டடினஸ், வேவரிங் மைண்ட் இல்லை. அப்படியே மைண்டை ஜோல்ட்டிங்ல விடுறது ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி முழிக்கிறது கிடையாது, அதை ஸ்டிக் ஆன் பண்ணிக்கிறது கரெக்டா. இப்படி ஒரு விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் கரெக்டா கிருஷ்ணன் உள்ள வரான்.
கரெக்டா கிருஷ்ணன் ஒரு ஆச்சரியம். இத்தத்தான் குந்தி அஸ்வத்தாமா அபாண்டவாஸ்திரம் பிரயோகித்த பொழுது உத்தரையினுடைய கர்ப்பத்தை காப்பாற்றுவதற்கு கிருஷ்ணனை ஸ்தோத்திரம் பண்ணா. குந்தி ஸ்துதி பாகவதத்துல விஷான் மகாக்னேகே புருஷாத தரிசனாத் அசத் சபாயாம் வனவாச கிருச்ரதா. கிருஷ்ணா, எத்தனை ஆபத்துக்கள்ல எங்களை காப்பாத்தின. விஷாத்து சின்ன வயசுல பீமசேனனுக்கு விஷம் கொடுத்து கங்கையில தள்ளி விட்டுட்டான் துரியோதனன். மகாக்னேகே அரக்கு மாளிகையில தீ வைக்கப்பட்ட பொழுது கூட கிருஷ்ணனால தான் காப்பாற்றப்பட்டோன்றது குந்திக்கு மகாவிஸ்வாசம். எல்லாத்துக்கும் நமக்கு தெய்வம் துணை நிற்கிறது, எல்லாத்துக்கும் நமக்கு தெய்வம் கூட இருக்கிறது. விஷான் மகாக்னேஹே புருஷாத தரிசனாத். அடுத்தது அஜ்ஞாதவாசம் பண்ணின பொழுதும் சரி, இப்பொழுது இவா மறைந்து வாழ்கிறார்கள். இப்பயும் பாண்டவர்கள் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. அசத் சபாயாம் சூதாட்டத்தில திரௌபதிக்கு மானபங்கம் ஏற்பட்ட பொழுதும் வனவாச கிருச்ரதா. இப்ப பார்த்தவன் துர்வாசர் முதலானவர்கள் காட்டுல பாண்டவர்கள் வசித்த பொழுது எத்தனையோ விதமான இன்னல்களை அவர்களுக்கு ஏற்படுத்தினார்கள். இத்தனை கஷ்டத்திலிருந்தும் காப்பாத்தினவன் யாரு? கிருஷ்ணன் தான். விபதசந்து நஸ்வத் தத்ர தத்ர ஜெகத்குரோ பவதோ தரிசனம் யஸ்யாத புனர்பவ தரிசனம். கிருஷ்ணா, ஆபத்தை கொடு, கஷ்டத்தை கொடு, எப்பொழுதுமே கஷ்டம் கொடு. ஏன்னா கஷ்டம் வரச்சேதாண்டா ஒன்னு நினைச்சுப்பேன். கஷ்டம் வரல நான் இன்னைக்கு சுகமா இருக்கேன்னா சினிமா பார்க்க போயிடுவேன், ஹோட்டலுக்கு போயிடுவேன்டா. கஷ்டம் இருந்தா தான் உன்னை சேவிக்கணும், உன்னை தியானம் பண்ணணும், உனக்கு அர்ச்சனை பண்ணணும், உனக்கு பிரணாமங்கள் பண்ணணும்னு தோணுவே தவிர்த்து கஷ்டம் இல்லை சுகமா இருக்கேன்னா தெய்வத்தை நினைச்சுக்கிறவன் நான் இல்லடா. குந்திய போல உலகத்துல யாரும் பிரார்த்தனை பண்ணவே முடியாது. கஷ்டத்தை கொடுத்து எப்படி பிரார்த்திப்பா? பிரார்த்திச்சா. இதெல்லாம் தான் இந்த சம்பவங்கள் தான் அவளுக்கு பின்னாடி அந்த பிரார்த்தனைக்கு அடிகோலின. இப்ப கரெக்டா கிருஷ்ணன் வர்றார். கரெக்டா கிருஷ்ணன் வர்றார். வந்த உடனே குந்தி என்ன கிருஷ்ணா? அத்தை சௌக்கியமா இருக்கியா? டேய் கிருஷ்ணா மறந்துட்டியேடா எங்களெல்லாம். அத்தை உனக்கு எங்க கஷ்டம் தெரியாதா? என் அம்மாவை மாமா வெட்ட வந்தான், அந்த சமயத்துல எங்க அப்பா எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாத்தினார். அத்தை நீ காட்டுல இருந்த, எங்க அப்பா சிறையில இருந்தார், கண்ணு முன்னாடி 6 குழந்தைய பறி கொடுத்தாரு, 7வது குழந்தை எங்க போச்சுன்னு தெரியல, அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோமே அது உனக்கு தெரியாதா அத்தை? இருந்தாலும் எங்களுக்கு எப்பொழுதும் உன்னுடைய ஞாபகம் தான் தெரியுமா? குந்தி தேவி வசுதேவருடைய சகோதரி. எப்பொழுதும் அப்பா பேசச்சே உன்னை பத்தி தான் பேசிட்டு இருப்பார். நான் பலராமன் கிட்ட அப்பயே சொல்லிட்டேன், இந்த மாதிரி பாண்டவர்கள்லாம் வந்திருக்கான்னு காமிச்சுட்டேன்னு. நீ எப்படி ஐடென்டிஃபை பண்ண? போடா தர்மபுத்திரா, அக்னி மூடி இருந்ததுன்னா அதை தெரியாம இருக்குமாடா? அது உஷ்டம், அதனுடைய ஜுவாலை வெளில தெரியாமல் இருக்குமா? ஏன்னா என் பசங்க நீங்க, உங்களை நான் தெரிஞ்சுக்காமல் வேற யாரா தெரிஞ்சுப்பா? எங்கன்னா துரியோதன மாதிரி முட்டாள்னு சொல்லிட்டியான்னு கிருஷ்ணன். திரௌபதி கிருஷ்ணான்னு பேரு, கிருஷ்ணனுடைய சகோதரி மாதிரி அவள் திரௌபதி. இந்த திரௌபதி செலஸ்டியல், சாமானியப்பட்டவள் இல்லை, யாகத்திலிருந்து ஆவிர்பவித்தவள். நீங்களும் கர்ப்ப சம்பந்தத்துல பிறக்கலையே. அயோனிஜைன்னு திரௌபதி இருந்தாள்னா அயோனிஜர்களான புருஷர்களுக்குத்தான் அவள் வாழ்க்கைப்பட முடியும்.
பாண்டவர்கள் மந்திர பலத்தினால் அவதரித்தவர்கள், கர்ப்ப சம்பந்தம் கிடையாது. ராமாயணம் மகாபாரதம் ரெண்டுமே ஒரு சாபத்திலிருந்து பிறந்தது. தசரத மகா சக்கரவர்த்தி காட்டுக்கு போனான் வேட்டையாடுவதற்காக. சப்தவேதின்னு ஒரு பானம், எங்க சவுண்டு கேட்கிறதோ அந்த சவுண்டை டார்கெட் பண்ணி, ஆள் தெரியலனா கூட அந்த டார்கெட் கண்ணுக்கு தெரியலனா கூட சவுண்டை பேஸ் பண்ணி அதை அடிக்க முடியும். பலக் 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 அப்படின்னு தண்ணீர் பிடிக்கிற சத்தம் கேட்கறது. ஏதோ மிருகம்தான் தண்ணீர் குடிக்கிறது. சப்தவேதி பிரயோகம் பண்ணா ஐயோ அம்மா அப்படின்னு சத்தம். நடுங்கி போயிட்டான் தசரதன். அங்க போனா ஸ்ரவணகுமாரன் அவன் விழுந்து கிடக்கிறான். என்ன வானா தசரதனுக்கு பயம், யாரோ ரிஷிகுமாரனை அடிச்சுட்டோமே, பிரம்மஹத்தி வந்துட போறதே அப்படின்னு பயப்படுறான். அந்த ஸ்ரவணகுமாரனுடைய பரம பெருமையை பாருங்க, நீங்க மனசை பாருங்க. சக்கரவர்த்தி நீங்க பயப்படாதீங்க, நான் பிராமண வம்சத்துல பிறக்கல, உங்களுக்கு பாபம் வராது. முதல் வார்த்தை. அந்த வலியில அந்த வேதனையில உசுறு போற சமயத்துல கூட தர்மத்தை பேசுறான் சுவாமி அவன். அது முதல் ஆஸ்வாசம் தர்மபுத்திரனுக்கு, தசரதனுக்கு முதல் ஆஸ்வாசம். எங்க அப்பா அம்மாவுக்கு தாகத்துல தண்ணீர் கொடுக்க வந்தேன், நீங்க அடிச்சுட்டேன். அப்பா நான் வேணும்ட்டே அடிக்கலப்பா, எனக்கு தெரியல, பரவாயில்ல, எங்க அப்பா அம்மாவுக்கு தீர்த்தம் கொடுத்துருங்கோன்னு தீர்த்தம் கொடுத்தான். அவ சாப்பிட்றா. ஸ்ரவணா ஏன் ஒன்றும் பேச மாட்டேன்ற? நான் தசரதன், அயோத்தியினுடைய ராஜா. ராஜாவா? மகாபிரபு நீங்களா வந்திருக்கேள், ரொம்ப சந்தோஷம். என் பிள்ளை எங்க? நான் அவனை அடிச்சு கொன்னுட்டேன். ஐயோ பாபி, இப்படி ஒரு பாபத்தை பண்ணிட்டியே, உனக்கு புத்திர சோகத்தினால மரணம் வரட்டும். சாபம் கேட்டா அவனுக்கு வயத்தை கலக்க வேண்டாம், பயம் வர வேண்டாம், நடுங்க வேண்டாம். தசரதன் சந்தோஷப்பட்டான். உங்க ஆசீர்வாதம் பலிக்கட்டு வேண்டாம். நாங்க புத்திர சோகத்துல கொதிச்சு கிடக்கிறோம்டா, உனக்கு சாபம் கொடுத்தோம். எனக்கு புத்திரனே பிறக்காதுன்னு நான் ஏங்கிட்டு இருக்கச்சே, உனக்கு புத்திர சோகத்தினால மரணம் உண்டாகும் சொல்லிலே, அப்ப எனக்கு புத்திரன் பிறக்க போறான்னு தானே அர்த்தம். This is what positive thinking. அதான் பாசிட்டிவ் திங்கிங். அவ போயிட்டான். இது தசரதனுக்கு ஏற்பட்ட சாபம். இது ராமாயணத்துடைய ஆரிஜின். ராமாயணம் எப்படி அவதரித்தது. அப்புறம் அவன் புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணான். திவ்ய பாயசத்தினால ராமபிரான் சக்கரவர்த்தி திருமகன் அவதரித்தார். ததச்ச துவாரசே மாசேனர் வால்மீகி. 12வது மாசம் ராமன் பிறந்தான். ஏன் 10 மாசம் தானே பிறக்கணும்? சாஸ்திரம் சொல்லித்து தந்தையினுடைய கர்ப்பத்தில் 2 மாசம், தாயினுடைய கர்ப்பத்தில் 10 மாசம், அதான் கணக்கு. ஆகையால் தான் 7 வயசுல உபநயனம்னு சொன்னா அதுக்கு 8 வயசுல அர்த்தம். அஷ்ட வருஷம் பிராமணம் உபநீயத்தை. 8 வயசுல உபநயனம் பண்ணணும், 8வது வயசுல பண்ணக்கூடாது.
அந்த கணக்கு ராமன் பித்ரு கர்ப்பத்துல இல்லையே, சாட்சாத்தா திவ்ய பாயசத்தினால பிறந்தவன் 12 மாசங்கள், அவனுக்கு அயோனிஜையான சீதாதேவி. அதே போன்று பாண்டு ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போனான். கிந்தமன் ஒரு மகர்ஷி. அந்த மகரிஷி தன்னுடைய மனைவியோட ஏகாந்தமா இருக்கணும்னு ஆசைப்பட்டார். அவள் கொஞ்சம் வெக்கப்பட்டா. சரி நீ கவலைப்படாதேன்ட்டு இவர் தன்னுடைய தபோ வலிமையினால மானாகவும் அவளை பெண்மானாகவும் மாற்றி அவர்கள் இருவரும் சௌக்கியமா இருக்கும் பொழுது அந்த மான பாண்டு அடிச்சுட்டான். எப்படி? கிராதன் வேடுவன் ஒன்றுக்கொன்று பிரேமையோடு கொஞ்சி குலாவிக் கொண்டிருந்த அன்றில் பறவைகளில் ஆண் பறவை அடித்தானோ இல்லையோ, அதே மாதிரி கிந்தவர் மானா இருக்கும் பொழுது அடிச்சுட்டார். அந்த மிருகம் அது பாட்டுக்கு சௌக்கியமா இருந்துட்டு இருக்கு, அடிச்சுட்டான். அப்ப அவர் தான் சாபம் கொடுத்தார், இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல நீ பண்ணது அடாத செயல், ஆகையால் உன்னுடைய மனைவியின் சம்பந்தம் உனக்கு ஏற்பட்டதுன்னா மரணம் தான், வேற வழி இல்லைன்ட்டார். அதனால்தான் பாண்டு குந்தியினிடத்துல இந்த ரகசியத்தை சொல்ல, குந்தி பாண்டுவினுடைய அனுமதியோட தனக்கு ஏற்கனவே மகரிஷி உபதேசம் பண்ணின மந்திரங்களை கொண்டு தர்மபுத்திரன் பீமசேனன் அர்ஜுனனை பெற்றெடுத்து பின்னர் மாத்திரிக்கு 2 மந்திரங்களை உபதேசம் பண்ணி அஸ்வினி தேவதைகளை ஆராதித்து நகுல சகதேவர்களை ஈன்றெடுத்தான். இப்படி ஒரு நாள் இருக்கையிலே ஒரு நாள் பாண்டுவிற்கு சற்று தன் மனைவி மாத்திரியினிடத்துல அதிகமான ஆசை உண்டாக அவளை நெருங்கினான். மகரிஷியுடைய சாபம் பலிச்சது. மனைவியை நெருங்கிற பாண்டுவிற்கு மரணம் ஏற்பட்டது. தன் நிமித்தமாக தன்னால் தான் தன்னுடைய கணவனுக்கு மரணம் ஏற்பட்டது என்னும் வருத்தத்தினாலே மாத்ரி பிள்ளைகளை குந்தி தேவியிடத்துல ஒப்படைச்சிட்டு அவளும் அக்னி சிகையில உடன்கட்டை ஏறிட்டான். இப்படி பாண்டவர்கள் மந்திர பலத்தினாலே அயோனிஜையாக பிறந்தார்கள். அதுபோன்று அக்னியில் அயோனிஜையாக கர்ப்ப சம்பந்தம் இல்லாமல் அவதரித்த திரௌபதியை தெய்வாம்சம் பொருந்திய பாண்டவர்களை தவிர்த்து வேறு யாரும் கல்யாணம் செய்து கொள்ள முடியாது. அதுதான் நடந்திருக்கு. அத்தை நீ கவலைப்படாத, சர்வக்ஷோபனம், பசங்க அத்தனை பேரையும் உட்கார வச்சு பாலும் பழம் கொடுத்து ஆரத்தி சுத்தி கொட்டி அமக்களமேட்டிக்கா இந்த கல்யாணத்தை செலிப்ரேட் பண்ணு. அடுத்தது பின்னாடி வியாசர் ஒருவர், அவர் வந்து துருபதனுக்கு என்னென்ன ஆன்சர் பண்ணணுமோ அந்த ஆன்சர் பண்ணி அந்த காம்ப்ளிகேஷன்லாம் கிளியர் பண்ணிடுவார். Don't worry, அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்புறம் நாளைக்கு மீதியெல்லாம் சொல்றேன் அப்படின்னு கிருஷ்ணன் கிளம்பிட்டார். துருபதன் திருஷ்டத்யும்னன் அனுப்பினான். என்ன நடக்கிறது போய் பார்த்துடுவான்னு. திருஷ்டத்யும்னன் இங்கிதத்தினாலே இவர்கள் பாண்டவர்கள், ஜன்னல் வழியா விஷயத்தை தெரிஞ்சுட்டான், இவர்கள் பாண்டவர்கள் தான்னா. அப்படி இருந்தாலும் துருபதனுக்கு மனசு ஆறல. திரௌபதியின் பிறப்பின் ரகசியம் என்ன, பாண்டவர்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன, இந்த திருமணம் எல்லா விதத்திலும் சாஸ்திர சம்மதமானது என்பதை வியாசர் துருபதனுக்கு விளக்குகிறார். பாரத ரகசியம், பாண்டவ ரகசியம், திரௌபதி ரகசியம் நாளைய உபன்யாசத்தில். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீகிருஷ்ணமாரியம் கருணாலயந்தம் வேதாந்த யுக்மம் சமதீதவந்தம் வத்சாபிஜானம் விருஷாம் வரேண்யம் ஸ்ரீபாஷ்யசிம்மம் பிரணமாமி நித்யம். சிவரே வாத்ஸ்ய ஸ்ரீகிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நமஹ. அஸ்மத்குருப்யோ நமஹ.